Thedalai Nesi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்தும் கட்சியாக காங்கிரஸ் உருவாகிவிட்டதா? திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி விலகினால் தேசிய அளவில் இந்தியா கூட்டணி சிதறுமா அல்லது பாதிக்கப்படுமா என்பது குறித்துதான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளது. வரும் மே மாதம் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் திமுக, அதிமுக ஆகிய இரண்டு பெரிய கட்சிகளும் தங்களது கூட்டணியை வலுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. திமுக கூட்டணியில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட சில கட்சிகளும், அதிமுக கூட்டணியில் அதிமுக, பாஜக, அன்புமணி ராமதாஸ் தலைமையிலான பாமக உள்ளிட்ட சில கட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. தேமுதிகவும் டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் எந்த கூட்டணியில் சேருவது என்பது குறித்து இதுவரை முடிவெடுக்கவில்லை. இது குறித்து இரண்டு கட்சிகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருவதாக அந்தந்த கட்சி தலைமை தெரிவித்துள்ளது. ஆனால் இதுவரை எந்தவிதமான முடிவும் எடுக்காத நிலையில் தற்போது தேர்தல் அரசியல் களம் சூடுபிடித்துள்ளது. திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் கடந்த சில மாதங்களாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற கோரிக்கையை அக்கட்சியை சேர்ந்த சில நிர்வாகிகள் எழுப்பி வருகின்றனர். ஆனால் இது குறித்து திமுக தலைமையோ அல்லது காங்கிரஸ் கட்சியின் டெல்லி தலைமையோ இதுவரை எந்தவிதமான கருத்தும் தெரிவிக்கவில்லை. ஆனால் இது குறித்து காங்கிரசின் மாநில தலைமை ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது டெல்லி தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலே அங்கம் வகிப்பதாகவும் இக்கூட்டணியிலே தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாகவும் தெரிவித்து வருகின்றனர். ஆனால் இதற்கு செவி கொடுக்காத காங்கிரஸ் கட்சியில் உள்ள சில நிர்வாகிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறினால் தவெகவுடன் கூட்டணி சேருவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் கட்சி வெளியேறி தவெகவுடன் கூட்டணி சேரும் பட்சத்தில் அந்த கட்சிக்கு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் 70 தொகுதிகளும், தவெக வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தால் 8 அமைச்சர் பதவிகளும் தரப்படும் எனவும் உறுதியாக கூறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 25 தொகுதிகளை கொடுக்கவும் தவெக முன்வந்திருப்பதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆனால் திமுக கூட்டணியிலிருந்து காங்கிரஸ் வெளியேற டெல்லி தலைமை இதுவரை சம்மதிக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது.
ஒருவேளை காங்கிரஸ் கட்சியானது திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் இந்திய அளவில் அமைந்துள்ள இந்தியா கூட்டணி பெரும் பாதிப்புக்கு உள்ளாகும் எனவும் அரசியல் கருத்தாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்திய கூட்டணியின் நம்பகத்தன்மை உள்ள தலைவராகவும் நம்பிக்கையான கட்சியாகவும் திமுக தற்போது விளங்கி வருகிறது. காங்கிரஸ் கட்சிக்கு நிகராக பாஜக அரசையும் பாஜக கட்சியையும் எதிர்க்கின்ற ஒரே கட்சியாக திமுக தற்போது விளங்கி வருகிறது. இதனால் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற காங்கிரசின் டெல்லி தலைமை இதுவரை எவ்விதமான சம்மதமும் தெரிவிக்காத நிலையில் தொடர்ந்து திமுக கூட்டணியிலேயே அங்கம் வகிக்க வேண்டும் என்பதே டெல்லி தலைமையின் எண்ணமாகவும் உள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலினுக்கும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் முன்னணி தலைவரான ராகுல் காந்திக்கும் உள்ள நெருக்கம் அனைவரும் அறிந்ததே. 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களே ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக அறிவிக்க தயங்கிய நிலையில் நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணியின் பிரதமர் வேட்பாளர் ராகுல் காந்தி தான் என துணிச்சலாக அறிவித்தவர் மு.க. ஸ்டாலின். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு திருட்டின் மூலமாகவே பாஜக வெற்றி பெற்றுள்ளதாக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரசின் முன்னணி தலைவரான ராகுல் காந்தி பாஜக அரசை கண்டித்தும் இந்திய தேர்தல் ஆணையத்தை கண்டித்தும் பீகாரில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான பேரணியை நடத்தினார். அந்த பேரணியில் இந்தியா கூட்டணி சார்பில் மாநில கட்சியான திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினாலும் திமுக அது குறித்து எவ்வித கவலையும் படவில்லை எனவும் கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறினால் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய 25 தொகுதிகளை திமுக கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளுக்கு ஒதுக்கிவிட்டு மீதமுள்ள தொகுதியை வைத்து தேமுதிகவை தங்கள் கூட்டணிக்குள் இழுக்கவும் திமுக முயற்சித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த கூட்டணியை உடைபடாமல் ஒற்றுமையாக தேர்தலை சந்திக்கும் வேளையில் திமுக ஈடுபட்டுள்ளது என்பதும் மறுப்பதற்கில்லை. எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டு அரசியல் தேர்தல் களம் தற்போது சூடு பிடித்துள்ளது. பாஜக அதிமுக கூட்டணியை ஆதரித்து டெல்லியிலிருந்து தலைவர்கள் மேல் தலைவர்கள் வரத் தொடங்கியுள்ளனர். இதுவரை தேர்தல் கூட்டணியை அறிவிக்காத தேமுதிகவும் டாக்டர் ராமதாஸ் தலைமையிலான பாமகவும் எந்த கூட்டணியில் சேர்வார்கள் என்பதும் தற்போது மிகப்பெரிய கேள்விக்குறியாக உள்ளது. எது எப்படி இருந்தாலும் வரக்கூடிய மார்ச் மாத முதல் வாரத்தில் இந்த தேர்தல் கூட்டணி கணக்குகள் முடிவடைந்து தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்கும் எனவே தெரிகிறது. மீண்டும் ஒரு தொகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.